ம் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிருத்திகா சிஸ்டர் வந்துட்டு ஹேர் பேக் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனலுக்காண்டி காமிச்சிருப்பாங்க. அவங்க சேனல்லையும் அது இருக்குது, போய் பாருங்கள். மிக்க நன்றி.
அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது இன்றைக்கான ஜூஸ் தான். காலையிலே தர்பூசணி ஜூஸ் தான் எடுத்துட்டாச்சு. ஆளுக்கு ஒரு டம்ளர் கொடுத்துட்டு நானும் ஒரு கப் குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக துணி துவைக்கிற ஆரம்பிச்சிட்டேன். பாப்பா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறா. பாருங்கள், அவள் எப்படி இப்படி மடித்து மடித்து துவைக்கிறான்னு. இதெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்கவே இல்லை, எப்படி கற்றுக்கிட்டான்னு தெரியலை. துணியெல்லாம் நான் துவைச்சி போடுவேன். பாப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அலசி அலசி போட்டு கம்ஃபோர்ட்டில் முக்கி வைக்கிறது வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாள். அந்தளவுக்கு நல்லாவே பண்ண பழகிட்டா. சின்ன சின்ன வேலைகள் அவங்களுக்குரிய வேலைகள் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் வெளியில் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதா இருந்தாலும் அவங்களுக்கு யூஸாக இருக்கும். துணியெல்லாம் துவைச்சிட்டு மதியத்துக்கு கீரை தான் சமைக்கலான்னு இருக்கேன். அரைக்கீரை தான் சமைக்கிறேன். அரைக்கீரையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அரைக்கீரை நம்ம வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் இருக்காது. இதில் வந்து அயன் வந்து நிறையவே இருக்குது. அப்படிங்கிறதுனால அந்த இரும்புச்சத்து வந்து நம்மளுக்கு அந்த நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் கொடுக்கும் தொடர்ந்து பயன்படுத்தும் போது. அரைக்கீரை வந்து நல்ல குளிர்ச்சி தன்மை கொண்டதுங்கிறதுனால உடம்புக்கும் நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி நுரையீரல் பிரச்சனைக்கும் இந்த அரைக்கீரை நல்ல பலன் கொடுக்கும். அதனால் நுரையீரல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கோங்க. இது ப பயிர் வகைகள் சம்மந்தப்பட்ட குழம்பெல்லாம் வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாளாவது கண்டிப்பாக வச்சுருவோம். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம வீட்டில் மொச்சப்பயிர் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கன்னா வேறு எங்கேயும் இல்லை, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே கோவிலுக்கு பின்னாடி இந்த இதில் தான் விளையாடிட்டுருக்கோம். அது எனக்கு கூட பயமாக இருக்குது. பாப்பா வந்து பயங்கரமாக விளையாடிட்டா. நான் கண்ணை மூடிட்டேன். பாப்பா ஆடுறது எனக்கு கூட பயமாக இருந்தது. ஆனால் பாப்பா தைரியமாக ஆடிட்டா. பாப்பா இந்தளவுக்கு ஆடுவான்னு நான் நினைக்கல. அதுக்கப்புறம் இது எங்கள் வீட்டோட செல்லக்குட்டி, என் வீட்டுக்காரர் தான். இது நம்ம கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற வெளி வெளிப்பிரகாரம் தான். வெளிப்பிரகாரத்துக்கு முன்னாடி உண்மையிலேயே நல்லா ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணேன். காலையில் பார்த்திங்கன்னா எனக்கு துணி துவைக்கிறதுக்கு நிறையா இருந்ததுனால நான் ஈவினிங் பேக் போடுவோன்னு சொல்லிட்டு ஈவினிங் தான் பேக் போடுறேன். நெல்லிக்காய் பவுடர் இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லைனா நீங்கள் உலர்ந்த காஞ்ச நெல்லிக்காயை வாங்கி நீங்கள் அரைச்சிக்கலாம். அதை விட இப்படி நாட்டு மருந்து கடையில் வாங்குறது பெஸ்ட்டு தான். இந்த நெல்லிக்காய் பவுடர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு தயிர் வந்து நிறையவே சேர்த்துக்கிட்டேன். கடையில் கப் தயிர் வாங்கி யூஸ் பண்ணுறத விட நம்ம பசும்பாலில் உர ஊற்றி வச்சு இந்த மாதிரி தயிர் எடுத்து நம்ம ஹேர் பேக் போட்டேன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. தயிரை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, தயிர் வந்து நம்மளோட முடியோட வேர்க்கால்களுக்கு சத்து கொடுக்கும். அதாவது நம்ம பிடிச்சி இழுத்தாலும் வராது, அந்தளவுக்கு வேர்க்கால்களுக்கு நல்ல வலிமையை தரும்.
பொடுகு பிரச்சனை அப்படிங்கிறது பெரிய பிரச்சனை தான். ஏன்னா அதனால தான் உங்களுக்கு நிறையா முடி கொட்டும், உடஞ்சி விழும், அந்த மாதிரி இருக்கும். க வேரோட கலண்டு வர்றதுக்கு காரணமும் அந்த இதுதான். அந்த டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுற அளவுக்கு இந்த தயிர் வந்துங்க கண்டிப்பாக உதவியாக இருக்கும். வறட்சியான சர்மம் சொல்கிற மாதிரி முடி வந்து வறட்சியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த தயிர் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். என்னோட நான் எவ்வளோ தான் எண்ணெய் தேய்ச்சாலும் என் தலையில் வந்து எண்ணெயே இருக்க மாட்டேங்குது, சீக்கிரமே இழுத்துருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வறட்சி தன்மை இல்லாமல் உங்கள் முடியை சூப்பராக சாஃப்டாக சில்கியாக வச்சுருக்கும்.
எப்போவும் ஹேர் பேக் வந்து முதல்ல முடி உதிர்றதை குறைக்கும், ரெண்டாவது முடி உதிர்றது நிற்கும், மூணாவது தான் வளர ஆரம்பிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேரில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன், தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இங்கேருந்து இங்கே வரைக்குமே டிப் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம அப்ளை பண்ணணும். அப்போ தான் இந்த முடி வந்து வெடிக்காமல் இருக்கும். இருக்கிற இடையில இருக்கக்கூடிய ஷார்ட் ஹேரும் உங்களுக்கு நல்லாவே வளரும்.
எப்போவுமே ஃப்ரண்ட்டில் வந்து நல்லாவே மசாஜ் பண்ணி பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா, ஏன்னா நம்ம ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு கொண்டை போடுறது எல்லாமே வந்து பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா முடியில் ஃப்ரண்ட்டில் தான் அடிபடு முடி வந்து அதிகமாக அடிபடும். அதனால் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மசாஜ் பண்ணி பண்ணும்போது ப்ளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு சீக்கிரமே வந்து புது முடியும் வளர ஆரம்பிக்கும். நாம் ரெகுலராக ஹேர் ஆயில் யூஸ் பண்ணும்போதும் சரி, ஹேர் பேக் போடும்போதும் சரி, இல்லை நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் சரி, நல்லா மசாஜ் பண்ணி பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களோட தலையில், அதாவது மண்டை ஓட்டில் இருக்கக்கூடிய துவாரங்கள் ஓப்பன் ஆகி நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதோட முழுமையான சத்துக்கள் வந்து நல்லா உள்வாங்குற அளவுக்கு மசாஜ் கொடுக்கணும். நல்லா வேர்க்கால்கள்லேருந்து நீங்கள் முடியோட நுனி வரைக்கும் நீங்கள் தேய்ச்சி நல்லா இந்த மாதிரி நான் ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக பிரித்து பிரித்து தேய்ங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் காமிச்சிருக்கேன். கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக வந்து நல்லாவே பண்ணுங்கள். நான் அந்த அளவுக்கு டீட்டெயிலாக காமிச்சேன்னா வீடியோ லெங்க்த்தாக போகுன்றதுனால அந்தளவுக்கு காட்டல. ஓரளவுக்கு எப்படி தேய்க்கணும், எப்படி பிரித்து பிரித்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாகவே காமிச்சிருக்கிறேன். இந்த இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிரித்து பிரித்து தேய்ச்சிங்கன்னா தான் எல்லா முடியிலையுமே நமக்கு ஹேர் பேக் வந்து படும்போது அப்போ தான் நமக்கு இடையில இடையில இருக்கக்கூடிய கட்டான முடி, அதே மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி முடி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா வளர்ந்து கொஞ்சம் ஈவனாக வளர்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் பிரித்து பிரித்து நல்லா ஃபுல்லாக வந்து நல்லா மசாஜ் பண்ணி பண்ணுங்கள். நல்லாவே அப்ளை பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் முடிக்கு எந்த அளவுக்கு ஹேர் பேக் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹேர் பேக் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான், எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பத்தாமல் இருந்தது அப்படின்னா ஃபுல்லாக ஹேர் பேக் அப்ளை பண்ண முடியாமல் போயிடும். மேக்ஸிமம் வந்து நான் எக்ஸ்ட்ராவே தான் வச்சுப்பேன். அதே மாதிரி உங்கள் முடிக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஹேர் பேக் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கொண்டை போட்டுட்டு அடுத்துட்டு அடுத்த பார்ட்டும் பிரித்து நீங்கள் இதே மாதிரி அப்ளை பண்ணி ஹேர் பேக் போடுங்க.
ஒன் சைடு வந்து ஹேர் பேக் போட்டாச்சு. இப்போ இந்த பார்க்குற இந்த ஷார்ட் ஹேர் புதிய முடி தான். இந்த புது முடி தான். இந்த மாதிரி எனக்கு நிறைய பேபி ஹேர்லாம் வளர்ந்துருக்கு. இப்போ அப்படி தானே சொல்கிறாங்க, பேபி ஹேர், அந்த முடியெல்லாம் நிறையவே வளர்ந்துருக்கு. அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். எந்த அளவுக்கு முடி கொட்டுச்சோ இப்போ ஹேர் பேக் போட்டு ஹேர் கேர் பண்ணிக்கும் போது பார்த்திங்கன்னா புதிய புதிய முடியெல்லாம் வளர்றதை பார்க்குறது உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுதான். இதில் ஹேர் கேர் ரொட்டீன்லேயும் அது ஒரு இதுதான். நான் ஹேர் கேர் பண்ணிக்கும் போது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு முடி கொட்டுச்சோ, நான் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணணும், அப்போ இப்போ அந்த அளவுக்கு நான் ஹேர் கேர் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு முடி கொட்டுற ப்ராப்ளம் வந்து குறைஞ்சி இப்போ நான் நல்லாவே எனக்கு முடி வளர்ந்துருக்கு. என்னோடய அனுபவத்தில் முடி கொட்டுதுன்னு ஃபீல் பண்ணுறத விட நம்மளோட உணவு முறை கரெக்டாக நம்ம எடுத்துக்கிறோமா, நம்ம என்ன சாப்பிட்றோம், ஹெல்த்தியாக சாப்பிட்றோமா, அதே சமயத்தில் கீரை, பருப்பு, அந்த மாதிரி அயன், புரோட்டீன் இந்த மாதிரி சார்ந்த ஒரு கால்சியம் இந்த மாதிரி சார்ந்த உணவுகள் நம்ம எடுத்துக்கிறோமா, தண்ணி நல்லா குடிக்கிறோமா, நல்லா தூங்குறோமா, இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணி கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக முடி கொட்டுற பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையுமே வராது. வாரத்தில் ரெண்டு நாள் ஹேர் பேக் கண்டிப்பாக நான் போட்டுருவேன். அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ஹேர் பேக் போட்டு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு சரி பூசைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்ருக்கேன். என்னென்னா நான் சிம்பிளாக ஒரு சாந்து போட்டு ஒரு குங்குமம், அவ்வளோதான். வித்தவுட் பவுட்ரு, பவுட்ரு கூட நான் யூஸ் பண்ணுறதில்ல. அது என்னமோ ஒரு செவன் இயர்ஸாகவே நான் அப்படியே பவுடரையும் விட்டுட்டேன். ஃபேஸை ஃப்ரீயாகவே விட்டுருவேன். என்னோடய ஃபேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆயிலி ஃபேஸ் தான். சில சமயம் ஆயிலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் நான் அதை கேர் பண்ணிக்கிறதில்ல, அப்படியே விட்டுட்டேன். இப்போ வந்து நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு சரி சிக்கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கெடுத்துட்ருக்கேன். சிக்கெடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முடி நல்லாவே காஞ்சிட்டது. நல்லா காஞ்சிட்டதுன்னா ஃபுல்லாக காயலை. ஏன்னா ஃபுல்லாக காயணுன்னா லேட் ஆகும் அப்படின்றதுனால நான் அப்போவே கண்டினியூஸாக உங்களுக்கு நான் காட்டலை. சரி பூஜையை முடிச்சுட்டு வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு பூஜையை முடிச்சுட்டு வந்து கா பார்த்துட்ருக்கேன். இப்போ சிக்கு எடுத்தாச்சு. சிக்கு எடுத்து பார்த்தா இதுதான் என்னோடய பேபி ஹேர். நல்லாவே வளர்ந்துருக்கும். என்னோடய ஹேர் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லாங்காகவே தான் இருக்கும். இந்த குட்டி குட்டி முடியெல்லாம் இப்போ எனக்கு வளர்ந்தது தான். புது புது முடியெல்லாம் வளர்ந்துருக்கு. நான் அப்பப்போ உங்ககிட்ட காட்டுறேன். அடுத்ததாக வந்து ஈவினிங்காக வந்து ஸ்நாக்ஸ் தான் ப பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா என்கிட்ட ரொம்ப நாளாக குழிப்பணியாரம் செஞ்சு கொடுங்கம்மான்னு கேட்டுகிட்டே இருந்தா. எங்க சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நான் மாவாட்டி வச்சுருந்தேன். அந்த இதில் தான் அன்றைக்கி பாப்பாவுக்கு கருப்பட்டி போட்டு கருப்பட்டி பணியாரம் தான் ரெடி பண்ணி கொடுத்தேன். நான் வெல்லம் போட்டும் க ப பணியாரம் பண்ணலாம், நான் கருப்பட்டி போட்டு பண்ணேன். கருப்பட்டி தான் உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டு, சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹோம்ஒர்க் தான்.
Line, sleeping line, sleeping line, sleeping line, sleeping line, sleeping line.
நூற்றி நாற்பத்தி
அஞ்சு.
ம்
நூற்றி நாற்பத்தி அஞ்சு, நூற்றி நாற்பத்தி ஆறு.
ம் நம்ம சேனலில் வரக்கூடிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.